கலை இலக்கியம் சார்ந்த நிகழ்ச்சிகள் எழுச்சி, அதாவது மென்மேலும் எழுச்சி அடைய வேண்டிய இந்த சூழலில் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒரு நல்ல தொடக்கம் தொடக்கம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆஹ், கடந்த பத்தாண்டுகளாக தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடை நிகழ்வுகள் சற்றேறக்குறைய ஒரு முந்நூறு நிகழ்ச்சிக்கு மேலே நாம் நடத்தியிருக்கின்றோம். அந்த வகையிலே தூத்துக்குடி மாவட்டத்தில் இதே மாநகராட்சியில் இது இரண்டாவது நிகழ்ச்சி, இரண்டாவதான என்று நான் கருதுகின்றேன். ஆஹ், தூத்துக்குடியை பொறுத்தமட்டில் நமது அமைப்பை ஒரு திறம்பட கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த அமைப்பை தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சிறிய அளவில் தொ இன்று து- தொடங்கி அதற்கு தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக நமது அன்பிற்கினிய நண்பர் தோழர் ஆ மாரிமுத்து அவர்களை அமைப்பின் சார்பாக நியமிக்கிறோம் என்பதை ஆ, மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆ, தோழர் மாரிமுத்து அவர்கள் தோ- இதே உற்சாகத்தோடு தொடர்ச்சியாக இந்த அமைப்பை சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்புரையாற்ற சக்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.